ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழை காலம் வந்துட்டாலே வீட்டில் வந்து எல்லாருக்கும் சளி, இருமல், காய்ச்சல்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பெரியவங்கலேருந்து குழந்த வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கும். அதுவும் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா குழந்தைங்க ஸ்கூலில் இருந்து தாங்க நிறைய மேக்ஸிமம் கொண்டு வருவாங்க இதெல்லாம். அதனால் நம்ம வந்து அதை சரி பண்ணுறதுக்கு வீட்டிலே இருக்க கஷாயம் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா சீக்கிரமே வந்து க்யூர் ஆயிடுவாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க, 2-3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, ஒரு 4 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஓமம், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் சுக்கு பொடி, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அதை வந்து ஒரு சாஸ்பன் நிறையா தண்ணி வச்சு அந்த பொடியை சேர்த்துக்கோங்க. அது கூடவே கற்பூரவள்ளி இலை வந்து ஒரு 4-5 இலையை நல்லா பிச்சு போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை ஃபில்ட்ரு பண்ணி அது கூடவே தேன் கலந்து குடிச்சு கொடுத்து பாருங்கள். சீக்கிரமே இந்த சளி இருமல்லாம் காணா போயிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.